அனைவருக்கும் வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து கடந்த பனிரெண்டாம் தேதி லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா பயணிகள் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா நிறுவனத்தின் Boeing seven eight seven Dreamliner விமானத்தில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தனர். இந்த கோர விபத்தில் இருநூத்தி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் காயங்களுடன் உயிர் பிழைத்தார். மேலும் விபத்துக்குள்ளான விமானம் மெக்னாக்கி நகர் பகுதியிலுள்ள மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது விழுந்து வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தின் போது அந்த இடத்தில் இருந்த இருபத்தி ஒன்பது பேரும் உயிரிழந்தனர். இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்தது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் பாதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ எரிந்து காணப்பட்டதால் அவர்களை அடையாளம் கண்டு உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைப்பதில் பெரும் சிக்கலும் ஏற்பட்டது. இதையடுத்து உடல்களை அடையாளம் காண்பதற்காக விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடமிருந்து டிஎன்ஏ மாதிரிகள் சேகரிக்கப்பட்டன. இந்த டிஎன்ஏ மாதிரிகள் மூலம் உயிரிழந்த நபர்களின் அடையாளம் கண்டறியப்பட்டு அவர்களின் உறவினர்களிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டும் வருகிறது. இதற்கான பணிகளை குஜராத் சுகாதாரத்துறை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த விபத்து நடப்பதற்கான காரணம் குறித்து மூன்று மாதங்களுக்குள் விசாரிக்க உத்தரவிடப்பட்டும் உள்ளது. மேலும் விமானத்தின் கருப்பு பெட்டியை அமெரிக்காவிற்கு அனுப்பி அதன் விவரங்களும் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஏர் இந்தியாவின் வருகை பதிவேடு, ப பணிப்பதிவேடு, செயல்பாட்டு அறிக்கை உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்ததில் அதில் பல விதிமீறல்கள் கண்டறிந்து நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏர் இந்தியாவுடைய மூன்று அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க மத்திய அரசின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அந்த அறிக்கையை பத்து நாட்களுக்குள் அனுப்ப வேண்டும் என்றும் ஏர் இந்தியாவுக்கு டிஜிசிஏ எனப்படும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டும் இருக்கிறது. மேலும் கடந்த மாதம் பதினாறு, பதினேழு தேதிகளில் பெங்களூருவிலிருந்து லண்டனுக்கு இயக்கப்பட்ட இரண்டு விமானங்களில் விமானிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலான நேரம் விமானத்தை இயக்க வைக்கப்பட்டிருப்பதாக டிஜிசிஏ குற்றம் சாட்டியும் உள்ளது. இது தொடர்பாகவும் விளக்கம் கேட்டு ஏர் இந்தியாவுக்கு டிஜிசிஏ நோட்டீஸும் அனுப்பியுள்ளது. எதிர்காலத்தில் இது போன்ற விதிமீறல்கள் கண்டறியப்பட்டால் அபராதம், உரிமை ரத்து ஆகிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுவதுடன் விமான இயக்கத்திற்கான அனுமதியை ரத்து செய்யப்படும் எனவும் டிஜிசிஏ எச்சரித்தும் உள்ளது. இதற்கு ஏழு நாட்களுக்குள் பதிலளிக்குமாறும் ஏர் இந்தியாவுக்கு டிஜிசிஏ நோட்டீஸும் அனுப்பியுள்ளது. பெரும் விபத்து நடந்து இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த பிறகு ஏர் இந்தியா நிறுவனத்தில் மூன்று மூத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க விமான போக்குவரத்து துறை ஆணையிட்டிருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.